அதுக்கப்புறமா ஆளை காணோம். தாத்தா எதுன்னு தெரியுது.
கோவிந்தசாமி ஊருக்கு போற தெரியாது உங்களுக்கு இல்லையா?
இறாங்க போகிறோம்.
எங்க?
நேற்று 2 மணிக்கு சேர்த்துச்சு.
கரெக்டா முடிஞ்சிருமா?
இதுதான் பேக்கிங் பண்ணுறது, ஓகேங்களா?
பாட்டில் பண்ணுடா.
கரெக்டாக சொல்கிறா.
எடுத்துக்கோ, எதுனாலும் எங்களை எடுக்காத, லிங்க் அடிக்கிறேன்.
என்னடா பண்ற? கட் பண்ணாதா.
இப்படி மடிக்கணும். அடுத்தது டேப் எடுங்க. டேப் எங்க?
இது வரைக்கும் இவ்வளோ பண்ணிடுறீங்க.
எங்களை எப்படி கால் பண்ணுங்க?
ஒன்றும் பண்ணுமா?
32 வந்துடும்.
ம்.
நான் இந்த பார்ட் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறேன்.
24.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை.
இன்னும் எப்படிண்ணா எப்படிலாம் அது உட தேவையில்லையா?
ஒட்டுங்க.
ஆ.
வாடா, ஒட்டுற தர வாடா.
ட்ரெஸ்ஸோட சேர்த்து 31 தட்டு வரும்.
31ஆ? அப்போ ஓகே. ம். ஏதோ சிஸ்டர் எங்க? அந்த சிஸ்டர்.
அவங்க ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்களா?
ம்.
நல்லா இருக்கா?
ஒருத்தர் வந்து நைஸ் நைஸ் பொழுதுருவேன். நைஸ் முறுக்கு போயிடு.
என்ன பண்ண? கரண்ட் பில் நான் கட்டினுக்கிறேண்ணா. ஒரு வெளியே தான் கட்டினேன் கரண்ட் பில் 200 ரூபாய். சாப்பிட்றேன்னா
ரொம்ப டைம் இருக்காது.
மாமியார் வீட்டில் போய் இப்படி தான் பண்ணணுமா?
யாரு சட்னி கொதிக்குது. சூடு பண்ணுற லைட்டா. அவங்க வராங்களா இல்லையா? பாரதம் சொன்னாங்க.
ஏன்?
அண்ணா, நீ கொஞ்சம் தள்ளியே நில்லு.
அண்ணா, நீ மாப்பிள்ளன்றாங்க, போய் தள்ளி நில்லு. ஏன்னா பெரிய
அதே மாதிரி மூணு தடம் மாற்றி, மூணு தடம். ஏய், நீ போடுறா.
நீ எடுமா, நீ எடுமா பாப்பா, நீ எடு.
நீ தான் ஃபர்ஸ்ட் போடணும்.
நீ போடு. நீ போடுமா. நீ போடு. கை தட்டு, கை தட்டு. ஆ, இங்க பாருமா.
ஏதோ கொஞ்சம் தித்து பண்ணா எடுத்தாங்கப்பா.
ஒரு பையன் எடுத்து கொடு. ஆ, போடு, போடு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அம்மா, மறுபடியும் அவங்களுக்கு எதனா இருக்குதாம்மா?
இல்லை, இல்லை, கரெக்டு. சரி, சரி.
நேரா வை, நேரா வை, நேரா வை.
நீ கொடுமா அவனுக்கு. சிரிக்காதடா. அவ்வளோதான் விடு.
அவங்க கூட அம்மா கொடுக்குறாரு, அக்கா கொடு.